ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வந்து நம்ம சால்ட்ரிங் எக்ஸாஸ்ட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பிவிசி பைப் எடுத்து அதை வந்து சிப்டை வச்சு கட்டிக்கிறேன். ரெண்டு சைடும் கட்டின பிறகு ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு யோசித்தேன். பார்த்தா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து அப்படியே ரெண்டுத்தையும் கட்டிக்கிறேன். ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் பிவிசி பைப்புக்கு தேவையான இடத்த மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம பிவிசி ஒரு அளவை வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். இந்த ஓட்டை வழியாக தான் நம்ம காற்று வெளியே போவோம். ஒரு பழைய பிவிசி பைப் வச்சா கொஞ்சம் ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபேன் வைக்க போகிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு ஒழுங்காலாம் மார்க் பண்ண தெரியாது, சும்மா போட்டு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து சைடில் ஸ்பீட் கண்ட்ரோல்லலாம் வச்சு அதுக்குள்ளே நாபெல்லாம் மாட்டிட்டேன். எல்லாத்தையும் உள்ளே சால்ட்ரிங் பண்ணி செட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சுற்றி க்ளூகன் போட்டு ஒட்டணும். இப்போ நான் ப்ளக் பாயிண்டில் மாட்டி சுவிட்சை போட்டு அங்கே நாப் அட்ஜஸ்ட் பண்ணோன்னா அங்கே ஃபேன் ஓட்டுறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் தேங்காய் நார் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா இந்த இதில் புகை வர்றது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். இதை நான் கேஸ் டார்ச் வச்சு லைட்டாக தீ வச்சுக்கிறேன். இது வந்து பயங்கரமாக புகையும். இதை வச்சு தான் தேன் எடுக்கலாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த புகையினால். இதை நான் இப்போ அது முன்னாடி வச்சுட்டு ஃபேனை ஆன் பண்ணி காமிக்கிறேன். அதுலேருந்து வர்ற புகை உங்களுக்கு இதிலே தெரியும். ஏன்னா பக்கத்தில் போய் காமிக்கப்ப இன்னும் தெளிவாக தெரியும். நம்ம சால்ட்ரிங் வர்றப்போ வர்ற புகை வந்து லெட்டோட கேஸ் தான். அது வந்து ரொம்ப மோசமானது. அதனால நம்ம கேன்சர் கூட வரலாம். அதனால தான் அந்த மெயின் அந்த எக்ஸாஸ்ட்லாம் அதில் ப்ரொஃபஷனலாக சால்ட்ரிங் பண்ணுறவங்க எல்லாமே இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த கேஸ் வந்து ரொம்பவே மோசமானது. இப்போ அது ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்க போகுது. இன்னும் அதில் புகை வந்துட்டு தான் இருக்குது. கேமராவில் காமிக்கிறத விட நேரில் நல்லாவே தெரியுது. நமக்கு எப்படி இது ஒரிஜினலாக யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சால்ட்ரிங் பேஸ்ட்லாம் வைக்கப்போ அதுலேருந்து வர்ற புகையெல்லாம் உறிஞ்சிக்கிடும். நம்ம கொஞ்சம் அது பக்கத்தில் வச்சு பண்ணோன்னா இன்னும் நல்லா அதிகமாக உரியும். அதுமாதிரி இந்த பைப்பை வந்து காற்றடிக்க டேரெக்ஷன் பார்த்து வைக்கணும். அப்படி வச்சா நமக்கு எல்லா புகையுமே உள்ளே சக் பண்ணிக்கிடும். இப்போ காற்றடிக்கிறனால ஒரு சில புகை சைடில் போனாலும் மற்றபடி நிறைய புகையை அது உள்ளே இழுத்துருது. இந்த புகையெல்லாம் ரொம்பவே மோசமானது. இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துறாங்க, கேன்சர் ஈஸியாக வந்துடும். இந்த லெட் மாதிரியான எலமெண்ட்ஸ் வந்து நேச்சுரலி நான் டீக்ரேடபிள் எலமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. லெட்டு, மெர்க்குரி அந்த மாதிரிலாம். இதெல்லாம் வர்ற கேஸ் எல்லாமே ரொம்பவே பாய்சனஸாக இருக்கும். அதனால் அந்த கேஸ் எல்லாம் நம்ம சுவாசிக்கக்கூடாது. அதுக்காக தான் அந்த மாதிரி எக்ஸாஸ்ட் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதேமாதிரி நீங்கள் சால்ட்ரிங் அடிக்கடி பண்ணுவீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மேக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுமாதிரி அந்த சால்ட்ரிங் ஸ்டாண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அந்த ஃபேனுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சால்ட்ரிங் ஸ்டாண்டில் வைக்கும்போது அதுலேருந்து கொஞ்சம் ஒட்டியிருக்க லெட் வந்து எவாப்ரேட் ஆகி நமக்கு அந்த புகை வந்துகிட்டே இருக்கும். இப்படி பக்கத்தில் வைக்கிறனால நமக்கு அந்த புகைலாம் எங்கள் ரூம்குள்ளே வராது. அவ்வளோதான் அந்த வீடியோ. Thanks for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.